நான் மருந்து கொடுக்கல, உங்கள் வீட்டில் இருக்க எடுத்து சாப்பிட சொன்னேன், அவ்வளோதான்.
ம்.
மூணு மணிக்கு எல்லாம் போலீஸ்லாம் வந்து அவங்கள வண்டியில் ஏற்ற வராங்க. எதுக்கு? நான் வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு முன்னாடி அந்த கொரோனாவுக்கு மருந்து எழுதி வச்சுருக்கேன். என் வீட்டில் தண்ணி வைப்பேன். இப்போ கூட நீங்கள் உள்ளே போய் பாருங்கள், தண்ணி குறைஞ்சிருக்கும்.
ஆ.
ஆனால் நான் காலைல வரும்போது எல்லாம் மடங்கியிருக்கும், எல்லாம் உட்காந்துருப்பாங்க. யாரோ ஏகப்பட்ட பேர். ஒரு அம்மாவுக்கு மார்பில் வந்து கட்டி இதே இடத்துல வச்சு தான் சரி பண்ணேன். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் சாவலை. ஏன் சொல்லுங்கள்? கபசுர குடிநீர் ஒரு குடிநீர். இதில் லண்டன்லேருந்து வராங்க, அமெரிக்காவிலேருந்து வராங்க, பல நாட்டிலேருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒன்றுமே இல்லை. எங்கள் வீட்டுக்கு வரும்போது உங்களுக்கு என்ன வாடை அடிச்சிச்சு?
<laughs>
இப்போ நான்லாம் குடிப்பேன், எனக்கு நோய் வராது, நான் குடிப்பேன். ஏன்னா மாத்திரை ஊ இதெல்லாம் தடவி போகாதது.
ம். ம்.
ஒரு சின்ன தண்ணியில் அவர் சரி பண்ணார், தண்ணியில். அப்போ என்னமோ இருக்குல்ல, நானே அனுபவிக்கிறேன். அப்போ எங்கள் வாத்தியார்ட்ட பெரிய விஷயங்கள் இருக்குன்னு நான் கற்றுக்க ஆரம்பித்தேன். கற்றுக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அவர் சொல்ல ஆரம்பித்தார். சொல்லி கிட்டத்தட்ட நான் இருபத்தோரு இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அவர்கிட்ட இருந்தேன்.
ஆ.
ஏழு வயசுலேருந்து எனக்கு குருவாக தெய்வமாக நினச்சி அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன். அவர் நிறைய விஷயங்களை எனக்கு சொல்லி கொடுத்தாரு. வறுமக்களை இறக்கணும், சிலம்பம், செடி குச்சி, மான்கொம்பு, குத்து வரிசை, பட்டா, பரங்க, இந்த மாதிரி ஒரு முப்பத்தாறு வகையான கலைகளை நான் முறையாக அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன். கற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் நான் ஸ்டேட் ஃபஸ்ட் வந்தேன்.
ம்.
ஸ்டேட் ஃபஸ்ட் வந்துட்டு நான் அதுக்கப்புறம் வந்து சினிமாவுக்கு வந்துட்டேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து என்னை கூப்பிட்டு வந்துட்டார் திருச்சியிலேருந்து.
ம். ம்.
அவர் வீட்டிலேருந்து அப்படியே நான் சினிமாவுக்கு வந்துட்டேன். அப்புறம் நான் மறந்துட்டேன். மறந்துட்டேன்னா அந்த மருத்துவத்தை வந்து நினைக்கல. இப்போ நீங்கள் இருக்கிறீங்க என் கூடனா, நீங்கள் எதனா உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு நான் சொல்லுவேன், அது சரியாயிடும். அது எனக்கு தெரிஞ்ச மருந்தோ தெரியாத மருந்தோ ஆனால் சரியாயிடும். அப்படி இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து எங்கள் ஃபைட்டர்ஸுக்கு அடிபட்டுச்சுன்னா உடனே நான் என்ன சொல்லுவேன், ரோட்டில் யாருனா கீழே விழுந்து அடிபட்டு கையெல்லாம் ஏறிச்சுன்னா நான் அவங்கள ஏற்ற இறக்கி விடுவேன். இது எல்லாமே எனக்கு தெரியும். ஆனால் மருத்துவம்னு எப்படி கற்றுக்கிட்டேன்னா, இந்த கொரோனா காலத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் பேருக்கு மேலே இருக்கும். நான் மருந்து கொடுக்கல, உங்கள் வீட்டில் இருக்க எடுத்து சாப்பிட சொன்னேன், அவ்வளோதான்.
ம்.
அந்த இதெல்லாம் இருக்குல்ல அஞ்சரை பெட்டியில், இதை எடுத்து சாப்பிடுங்கன்னு. உதாரணத்துக்கு வந்து எங்கள் சொந்தக்காரவங்க, அவங்க அந்த பொண்ணு டாக்டர், அமெரிக்காவில் டாக்டர் படிச்சு இங்கே வந்து டாக்டராக இருக்காங்க. அவங்க அவங்க அப்பா அவங்க தங்கச்சி எல்லாருக்கும் அந்த கொரோனா. வீடு ஆணி வச்சு அடிச்சிட்டாங்க. என்ன சொல்கிறாங்க, ஆமாம் அந்த மாதிரி ஆணி வச்சு அடிச்சிட்டாங்க, நாளைக்கு மூணு மணிக்கு கூப்பிட்டு போவாங்க, வெளியே போகக்கூடாதுன்ட்டு இருக்காங்க, என்ன பண்ணலான்ட்டு. நான் இதெல்லாம் அவங்க வீட்டில் இருக்கான்னு கேட்டேன். இருக்குன்னாங்க. ஒரு ரெண்டு மூணு பொருள் இல்லை, இங்கேருந்து பக்கம் தான் நடந்து போகிற தூரம் தான். கொண்டு போய் கொடுத்துட்டு இதை ஒரு வாட்டி குடிங்க அப்படின்னேன். அதை குடித்தாங்க. ரெண்டாவது வாட்டி ஒரு நாலு ம ஒரு நாள் குடித்தாங்க. அப்புறம் நைட்டு ஒரு பதினொன்றரை மணிக்கு, ஆமாம் ஓரளவு நான் டாக்டரு, எனக்கு இப்போ ஜுரம் இல்லை, அந்த வாசனை நல்லா தெரியுது, நாக்கெல்லாம் ருசி தெரியுது, என்ன என்ன இது கொடுத்தீங்கன்னாங்க. நான் என்னம்மா கொடுத்தேன், நீ தானம்மா பார்த்தேன் அப்படின்னேன். அடுத்த நாள் காலைல சாப்பிட்டாங்க. ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் டோட்டல் ஃப்ரீ ஆகிட்டாங்க. அவங்க டாக்டராக இருக்க போய் அவங்க சொல்கிறாங்க டோட்டல் ஃப்ரீ. எனக்கு ஃபோன் பண்ணாங்க, டோட்டல் ஃப்ரீ ஆகிட்டேன்ட்டு. மூணு மணிக்கு எல்லாம் போலீஸ்லாம் வந்து அவங்கள வண்டியில் ஏற்ற வராங்க. எதுக்கு?
ம்.
ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறதுக்கு.
அ அட்மிட் பண்ணிட்டு.
ஆனால் அவங்க செக் பண்ணி பார்த்தா கொரோனா இல்லை.
அப்போ அவங்க சொன்னாங்க, நான் இதில் இப்போ யூடியூப்லாம் போடட்டுமா? நாங்கள் வேண்டாம், எட்டு லட்ச ரூபா வாங்குறாங்க, நூறுரூவாயில் சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து எப்படியோ பரவி கிட்டத்தட்ட ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாற்றி கேட்டு எல்லாருக்கும் நான் சரி பண்ணேன். அப்போ தான் மருத்துவம் என்கிட்ட தெரியும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சு.
ஓ
நான் அதுக்குள்ளே வந்து சித்தர் வழிபாட்டில் இருக்கறனால நான் வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு முன்னாடி அந்த கொரோனாவுக்கு மருந்து எழுதி வச்சுருக்கேன்.
ஓ
கொரோனான்னு இல்லை, எந்த மாதிரி ஜுரம் வந்தால் என்னென்னு இருபது வருஷம் முன்னாடி எழுதி வச்சுருக்கேன். என் நோட்டில் இன்னும் இருக்குது, அந்த டேட்டோடு இருக்குது. அப்புறம் தான் நான் அதை படிக்கிறேன்.
ஓ
அப்புறம் நான் நோட்டில், ஏன்னா எனக்கு தெரியும், அது எழுதி எழுதி வச்சுருக்கேன், எது வேணாலும் அதுக்காக மருந்து எழுதி வச்சுருக்கேன். அப்படி இருக்கும்போதே வெளியில் அப்படியே பரவலாக தெரிஞ்சிச்சு, ஓகே அப்படின்ட்டு. இப்போ வந்து எங்கள் ஆஃபீஸில் அனிதானி ஒரு பாப்பா ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. கல்யாணம் ஆகிட்டு நான் கல்யாணத்துக்கு நான் போனேன்.
ம்
போகும்போது சொன்னேன், நீங்கள் ஃபஸ்ட் நைட்டுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு போயிட்டு போங்க அப்படின்னு சொன்னேன்.
ம்
ஏதோ எனக்கு தோணுச்சு. ஆனால் அவங்க போகல, நம்பலை. நான் சாதாரண ஒரு ஃபைட் மாஸ்டர் தானே, போகலை. அவங்க பாட்டு வேணால் குழந்தை ஏழு மாதம் உள்ள குழந்தை இறந்து போச்சு வயிற்றுக்குள்ளே. ஜிப்பர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டு, குழந்தைய எடுத்துட்டாங்க. இப்போ அந்த பொண்ணுக்கு யூரின் வரல, யூரின் வரவே இல்லை. மாத்திரை போட்டு தண்ணி குடித்தாலும் யூரின் வரல, எது வந்தாலும் மாத்திரை போட்டால் கொஞ்சமாக வருமா. எனக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணுறாங்க, காலைல ஒரு அஞ்சரை நாலரை இருக்கும். ஃபோன் பண்ணும்போது நான் சொன்னேன், ஆறு மணிக்கு பண்ணுங்கம்மா அப்படின்னேன். ஆறு மணிக்கு பண்ணும்போது கரெக்டாக நான் சொன்னேன், இதுக்கு ஒரு மருந்து சொல்கிறேன் நான். என்ன ஒரு பதினஞ்சு பைசா கூட செலவாக இருக்காது. வீட்டில் இருந்தால் அதில் இருந்து எடுத்துக்கலாம், கடையில் வாங்கினா பத்து பைசா பதினஞ்சு பைசா ஆகும்னு வச்சுங்களேன். அவங்க வீட்டுக்காரர் என்கிட்ட சொல்கிறாரு, அவ என்கிட்ட இல்லை, ஃபோனில் சொல்கிறாங்க, அந்த ஸ்பீக்கரில் போட்டிருக்கு, இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலு இத்தனை நாள் அட்மிட் ஆகிருக்கு, இதுக்கே சரியாகலை, இவர் சொல்கிறதுல சரியாயிடுமா அப்படின்னு சொல்கிறாரு. நான் சொன்னேன், இது ஒன்றும் காசு பணம் கேட்கல, உங்கள் வீட்டில் இருக்க தான் எடுத்து பண்ணுறேங்க, பண்ணால் பண்ணுங்க, பண்ணல பண்ணலன்னு உங்கள் இஷ்டம். நான் அந்த பொண்ணு இல்லை இல்லை சார் கோச்சிக்காதீங்க நான் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணிவிட்டு திரும்ப ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே ஃபோன் பண்ணிச்சு, யூரின் எனக்கு நல்லா போகுது, மாத்திரை போடாமல் போகுது அப்படின்னுச்சு. அப்புறம் இந்த குழந்தைய எடுத்த இடத்துல புண்ணு, காலை வந்து ஒட்டி வைக்க முடியல, இப்படி விரிச்சு தான் படுத்துருக்கணுமா, படுத்துருக்கு தான் அது. அது கேட்டுச்சு. அதுக்கு ஒரு மருந்து சொன்னேன். ஒரு நாளே டிஸ்சார்ஜ் அவங்க.
ஓ
அப்போ வந்து அது வந்து பப்ளிசிட்டி பண்ணிச்சு. அது மாதிரி நிறையா பேர். இப்போ ஒரு போன வாரம் ஒரு ஆறு நாளைக்கு முன்னாடி நான் ஒரு கேமரா வாங்கினேன். எனக்கு விலைக்கு ஒரு கேமரா வாங்கினேன். கேமரா கொண்டு வரும்போது கூட ஒரு பையன் வந்தான். அவன் சோகமாகவே உட்காந்துருந்தான். காலையில் வந்தவங்க சோகமாக உட்காரான். நைட்டு ஒரு ஆறு ஏழு மணி இருக்கும், சோகமாக இருக்கான். நான் கேட்குறேன், டேய் என்னடா பிரச்சனை, வாழ்க்கை பிறக்கிறதே ஜா வாழ்க்கையில் பிறந்ததே சாதிக்கிறதுக்குடா, எதுக்குடா சோகமாக இருக்கு? இல்லைண்ணே, எங்கள் அக்கா பொண்ணு வந்து பையன் வந்து யூரின் போகல ரெண்டு நாளாக, யூரினே போக மாட்டேங்கிறான், ஹாஸ்பிட்டலில் போயிருக்காங்க, ஏதோ உள்ளே வீங்கிருக்கு, அதை வந்து ஆப்ரேட் பண்ணணும், எட்டு லட்ச ரூபா பணம் கட்டுங்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, அதுக்கு தானே என்ன. சரி உங்கள் அக்கா எங்கே இருக்காங்கன்னா ஹாஸ்பிட்டலில். உங்கள் அக்காவுக்கு ஃபோனை போட்டு கொடுத்தேன். ஃபோனை போட்டு கொடுத்தான். என்னங்கம்மா எங்கே இருக்கீங்க? ஐசியூவில் இருக்கிறோம் சார். இது மாதிரி அவங்க அழுதுட்டு ஐசியூவில் இருக்காங்க. சரி பையனை ஒரு பத்து நிமிஷம் வெளியே கூப்பிட்டு வர முடியுமா? கூப்பிட்டு வரலாம். உங்கள் வீட்டுக்காரங்க பக்கத்தில் தான் இருக்கார். சரி அவங்களுக்கு ஒன்று சொன்னேன், ஒரு எக்ஸசைஸ் தான் சொன்னேன். அந்த பையன் செய்ய முடியாது, இவங்க பண்ணணும், அவனுக்கு அவனை பிடிச்சி இவங்க பண்ணணும், அவ்வளோதான்.
ம் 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 ம்
எடுத்துகிட்டு வந்து இது பண்ணுங்கம்மா அப்படின்னு சொன்னேன். சரிங்க என்ன அப்படின்ட்டாங்க. வெளியில் சொல்லிவிட்டு, ஏன்னா அவங்க அந்த பையன்கிட்ட தான் ஃபோன் வாங்கி பேசிட்டு, நான் உள்ளேருந்து என் செல்லை எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளே ஒன்றுக்கு யூரின் போயிட்டான் அந்த பையன்.
சூப்பர்.
டாக்டர் இன்றைக்கி வரைக்கும் ஆச்சரியப்படுறாங்க, என்ன பண்ணீங்கன்னு கேட்டாங்களாம். இன்றைக்கி கூட முந்தா நாள் கூட பேசும்போது என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க சார், ஒன்றும் சொல்ல வேண்டாம், நீங்கள் அவங்களாம் சொல்ல வேண்டாம், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. அது அது மாதிரி நிறையா விஷயங்கள் எனக்கு வந்து புரிய ஆரம்பிச்சு. நான் டாக்டர் கிடையாது, புரிய ஆரம்பிச்சு. எங்கள் வாத்தியார் கடவுளாக நான் நினைக்கிறேன். இன்னைக்கு கூட எங்கள் வாத்தியார் நினச்சி அவர் சொர்க்கத்துக்கு போயிட்டாரோ இல்லையோ தெரியல, ஆனால் அவர் சொர்க்கத்துக்கு போகணும்னு நான் வேண்டுறேன், நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு கூட கடவு கடவுள்கிட்ட என்ன வேண்டுறேன், காலையில் எழுந்த உடனே கடவுளே எங்கள் வாத்தியார் சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னு வேண்டுறேன். ஏன்னா எனக்கு இவ்வளோ கற்றுக் கொடுத்த வாத்தியார் அவர் எப்படி இருக்கார் என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் வேண்டது என் மனசுக்கு அதுதான், எல்லோரும் நல்லா இருக்கணும், நான் மட்டும் நல்லா இருக்க இருந்தால் பத்தாது, நீங்கள் நல்லா இருக்கணும், அவர் நல்லா இருக்கணும், அவங்க எல்லோரும் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் எந்த நல்லா இருக்க முடியும். யாரோ ஒருத்தர் நல்லா இருந்து எல்லோரும் க ஒரு மாதிரி இருந்தாக்கா அது நல்லா இருக்காது வாழ்க்கை இல்லையா? இப்போ காசாவில் பண்ணுறது நமக்கு இதாக இருக்குது, அங்கே யாரும் நம்ம சொந்தமோ பந்தமோ இல்லை, ஆனால் சொந்தம் தான் அவங்களும். அவங்கள பண்ணுறது நமக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, கவலையாக இருக்குது.
ஆமா.
அந்த மாதிரி இருக்கும்போது எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறனால நமக்கு சித்தர்கள் வந்து நமக்கு சொல்கிறாங்க. அதை வந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது வந்து நான் டாக்டர்னு சொல்ல மாட்டேன். எனக்கு சொல்கிறது வந்து அவங்க வீட்டில் இருக்க பொருள் தான், நானாக எதுவும் பொருள் கொடுக்க மாட்டேன். இப்போ கூட பாருங்கள், ஒரு ரெண்டு மணிக்கு ஒருத்தவங்க வருவாங்க, உடம்பு ஃபுல்லாக வலியாம், எல்லா தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை ஹாஸ்பிட்டலையும் பார்த்துட்டாங்களாம்.
ஆ.
ஆனால் நான் சரி பண்ணுவேன் அவங்கள, இன்றைக்கி வர சொல்லியிருக்கேன், வராங்க. ஸோ அது மாதிரி டெய்லி ஆள் வராங்க.
ஓ!
இங்கே மட்டும் இல்லை, கர்நா கர்நாடகாவிலேருந்து வராங்க, இதில் லண்டன்லேருந்து வராங்க, அமெரிக்காவிலேருந்து வராங்க, பல நாட்டிலேருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே அவங்களே பண்ணிக்கணும். நான் மருந்தெல்லாம் கொடுக்க மாட்டேன், எனக்கு தெரியவும் தெரியாது. அவங்க வீட்டில் இருக்கிறத வச்சு அவங்க பண்ணிக்கணும், ஆனால் சரியாயிடும், அவ்வளோதான்.
வீட்டே மினி ஹாஸ்பிட்டலா ரன் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஒன்றுமே இல்லை. எங்கள் வீட்டுக்கு வரும்போது உங்களுக்கு என்ன வாடை அடிச்சிச்சு?
மருத்துவ வாடை தான் வந்துச்சு. அந்த மெடி மெடிசன் அந்த கண்டிப்பா.
சந்தை கோயிலுக்குள்ளே வந்த மாதிரி இருந்திருக்கும்.
முன்னாடி அந்த இது டோர்லேருந்து எல்லாமே அப்படிதான் இருந்துச்சு. நானே ஆச்சரியமா பார்த்தேன். நம்ம ராங் அட்ரஸுக்கு எதுவும் வந்துட்டோமா? அப்படின்னு தான் பார்த்தேன் ஃபர்ஸ்ட்டு.
என்னடா ஃபைட் மாஸ்டர் வீட்டில் கோயில் வாடகை. அதான் அது என்ன காரணம்னா, சித்தர்கள் இங்கே இருக்காங்க.
ஆ.
என் வீட்டில் தண்ணி வைப்பேன். இப்போ கூட நீங்கள் உள்ளே போய் பாருங்கள், தண்ணி குறைஞ்சிருக்கும்.
ஆ.
இந்த இந்த இதெல்லாம் இங்கே நைட்டு வந்து எல்லாம் கிளியர் பண்ணிட்டு போவேன், ஒரு இடம் கூட மடக்காமல். ஆனால் நான் காலைல வரும்போது எல்லாம் மடங்கியிருக்கும், எல்லாம் உட்காந்துருப்பாங்க யாரோ. இதெல்லாம் தத்ரூபமாக நான் அன்றைக்கி கூட பார்த்தேன், எனக்கு வீடியோ எடுத்துடலாம்னு நினச்சேன் அதை. ஏன்னா அவ்வளோ இது எனக்கு வந்து, ஏன்னா அதுக்கு வந்து நான் உண்மையாக இருக்கேன், ஒழுக்கமாக இருக்கேன், நேர்மையாக இருக்கேன். அவங்கள எல்லாருக்கும் என்னை பிடிச்சிருக்கு, அதனால் எங்கள் வீட்டில் எல்லோரும் இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அவங்க சொல்கிறத செய்கிறேன், அதனால தான் வந்துச்சு. ஏன் போன வாட்டி நீங்கள் தான் கேட்டிங்கன்னு நினைக்கிறேன், மழை வரும்போது எல்லாம் வந்து காரெல்லாம் ரொம்ப பாலத்தில் நிறுத்துறாங்க, நீங்கள் தானே கேட்டிங்க, பாலத்தில் நிறுத்துனாங்க. நாளைக்கு அப்போ வந்து போலீஸ் எல்லாரும் மேலே எஃப்ஐஆர் போட்டு அந்த க ஃபைன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதே இவங்களே தான் பேட்டி எடுக்கும்போது வந்து என்கிட்ட கேட்க நான் சொன்னேன், நாளைக்கு மழை வராதுன்னு. ஆனால் த சென்னை வானிலை மையம் என்ன சொல்லியிருக்கு, நாளைக்கு ரெட் அலர்ட்டு செம்ம மழை வரும்னு சொல்லியிருக்கு. ஆனால் அவங்க கேட்கும் மழை வராதுன்னு, அடுத்த நாள் மழை வரல.
ஓ!
அதான் நான் அவர்கிட்ட கேட்பேன், மழை வராதுன்னா மழை வர வரல, அவ்வளோதான். இது மாதிரி வந்து நிறையா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அது வந்து ஏகப்பட்ட பேர் ஒரு அம்மாவுக்கு மார்பில் வந்து கட்டி இதே இடத்துல வச்சு தான் சரி பண்ணேன், இன்னைக்கு வரைக்கும் வரல. அவங்க நர்ஸு, அவங்க இது வந்து எனக்கு நான் மருத்துவரே கிடையாது. ஆனால் எனக்கு யார் அவங்க யாரோ சொல்லுவாங்க, அதை நான் செய்வேன், அவங்களுக்கு சரியாக போகும், அவ்வளோதான். அதுதான் நான் இளமையாக இருக்கிறதுக்கும் அதுதான் காரணம்.
ரொம்ப பிரமிப்பா இருக்கு சொல்றதெல்லாம் பார்த்தா. ஏன்னா, அவ்வளோ டாக்டர்ஸ் அவங்கள ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுது. நீங்க அதுவும் உங்க வீட்ல இருக்க பொருள வச்சு க்யூர் பண்றீங்க.
அவங்க வீட்டில், எங்கள் வீட்டில் இருக்கிறதில்ல, அவங்க வீட்டில் இருக்கிறது.
அதான் அதான் அவங்க இப்ப வீட்ல உள்ள பொருளே வச்சு க்யூர் பண்றீங்க.
ஆமாம் சரி, ஒன்றும் இல்லை, முதுகு வலி ரெண்டு செகண்டில் சரி பண்ணிடுவேன்.
ஆ. ஓ!
என்ன துண்டு வச்சு நீங்கள் பார்த்துருப்பீங்க, அமெரிக்காவில் வந்து கமலா ஹாரிஸ் வந்து அவங்க கிட்டேருந்து எனக்கு பேசினாங்க. அந்த அவங்க சைட்லேருந்து ஒரு அம்மாவே இங்கே உட்காந்து பேசிட்டு போனாங்க என்கிட்ட. துண்டு வச்சு முதுகு வலி சரி பண்ண முடியுங்கிறது தெரியும். நீங்கள் நிறையா பார்த்து கிட்டத்தட்ட பன்னெண்டு கோடி பேர் அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓ!
ஏன்னா டாக்டர்களே கோச்சிட்டாங்க, நாங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்குவோம், எப்படியும் வாரத்துக்கு ஒரு வாட்டி வருவாங்க, நீங்கள் அதெல்லாம் கெடுத்து விட்டீங்கன்னு டாக்டருங்களே என்ன ஒரு டாக்டர் மைக்கிலே பேசுனாங்க, என்ன நீங்கள் டாக்டர் பண்ணுறீங்கன்னு.
ஆ.
இல்லை, எனக்கு வந்து இப்போ நீங்கள் இருக்கீங்க, பைக்கிலே சுற்றுறீங்க, நீங்கள் உங்களுக்கு முதுகு வலிக்கும், நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ம். ஆ. ஆ, கண்டிப்பா.
டாக்டர்கிட்ட போய் ஊசியோ மாத்திரையோ போட்டிங்கன்னா இன்னொரு நோய் வரும்.
ஆ.
இது துண்டை வச்சு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டு நிமிஷம் பண்ணினா போதும், வலி வராது, அவ்வளோதான். வெறும் துண்டு தான், உங்கள் வீட்டில் இருக்க துண்டு தான், நான்லாம் கொடுக்கல, உங்கள் வீட்டில் இருக்க துண்டை வச்சு பண்ணணும், அவ்வளோதான்.
ம்.
அப்போ இது வந்து எண்ணற்ற பேர், நிறைய பேர் பண்ணிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட அது பன்னெண்டு கோடி பேர் பார்த்துருக்காங்க பார்த்துருக்காங்க எல்லாம் பண்ணுவாங்க. கொஞ்சம் பேர் நமக்கு தெரியும், கொஞ்சம் பேர் தெரியாது இல்லையா? அது மாதிரி
இப்ப நீங்க நெனச்சிருக்கீங்களா? இப்ப இந்த ஆங்கில மருத்துவத்துக்கு பதிலா சித்த மருத்துவம் இந்த மாரி மருத்துவம் இருந்துச்சுன்னா, எல்லாருக்கும் பட்ஜெட்டாவும் இருக்கும். அதாவது காசு அவ்வளவா செலவாகாது. இயற்கை முறையில சரி பண்ண மாரியும் இருக்குமே! ச இது இருந்தா நல்லா இருக்குமேன்னு யோசிச்சிருக்கீங்களா என்னைக்காச்சும்?
ஆங்கில மருத்துவம் தேவை தான்.
ஆ.
ஏன்னா இப்போ ஒரு பெரிய ஆக்சிடெண்ட் ஆகுதுன்னா ஆங்கில மருத்துவர் இல்லாமல் வேறு எதுவும் பண்ண முடியாது.
ம்.
பிளட் சர்க்குலேஷன் அந்த இதெல்லாம் நிறுத்துறதுக்கு அவங்களுக்கு தான் சில விஷயங்கள் தெரியும். ஆனால் சித்த மருத்துவம் அதெல்லாம் விட மிகப்பெரிய அற்புதமான மருந்து. அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு வந்து நோயே வராது. இப்போ நம்ம ஊர்லலாம், எங்கள் ஊர்லலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வேப்பிலையை அரைச்சி கொடுப்பாங்க. வெள்ளிக்கிழமைனா வேப்பிலை, ஞாயிற்றுக்கிழமைனா இருந்தால் அந்த ஒரு நிறைய வேரெல்லாம் போட்டு எரித்து கஷாயமாக கொடுப்பாங்க. குடிக்கவே முடியாது. ஆனால் ஒரு நோய் வராது எவனுக்கும். ஊரில் ஒருத்தனுக்கும் ஒரு நோய் இருக்காது. ஆனால் இப்போ அப்படி இல்லைல்ல, எல்லா இடத்துக்கும் நோய் தானே. அப்போது சித்த மருத்துவம் எவ்வளோ பெரிய இது. ஒன்றும் இல்லை, கொரோனான்னு ஒரு நோய் வந்துச்சு, எல்லா டாக்டரும் எட்டு லட்சம் வாங்கினாங்க, நிறைய பேர் சாத்துட்டாங்க. நமக்கு தெரிஞ்சு பல கோடிக்கணக்கான பேர் செத்தாங்க. நம்ம நாட்டிலன்னு இல்லை, உலகம் ஃபுல்லாக. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் சாவலை. ஏன் சொல்லுங்கள்? கபசுர குடிநீர் ஒரு குடிநீர் திருமூலர் ஐயா கண்டுபிடிச்சி வச்சது. இன்றைக்கி நேரத்தில் கிட்டத்தட்ட நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, நாலாயிரமோ ஆறாயிரம் எட்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சி எழுதி வச்சது. அந்த கொடுத்தவொடனே அது சரியாக போச்சு. அவர் தெரியுமா என்ன கொரோனா வரும்ன்ட்டு? நான் அவர் இப்போ எழுதி வச்சது இன்றைக்கி வரைக்கும் அது கொரோனா வரல. அதை வந்து எல்லோரும் குடிக்கணும். இப்போ நோய் வர்றதுக்கு முன்னாடி அதை குடிக்கலாம். கபசுர குடிநீர்லாம் பத்து நாளைக்கு ஒரு வாட்டி குடிக்கலாமே, தப்பு இல்லையே. இப்போ நான்லாம் குடிப்பேன், எனக்கு நோய் வராது, நான் குடிப்பேன். இப்போ பத்து நாளைக்கு ஒரு நாள் போட்டு குடிப்பேன், அது என்ன தப்பு இல்லை, அது கிடைக்காது, அமிர்தங்க அது. நம்ம என்னமோ விலை கம்மின்னோன்னா அது ஒரு தொடப்பம் மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. தொடப்பம் கூட தேவை இருக்கும், தொடப்பம்லாம் வீடு சுத்தமாக இருக்காது. அது மாதிரி அந்த மருத்துவம் இருக்கணும், மருத்துவம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நமக்கு வந்து சித்த மருத்துவம் அப்படிங்கிற சித்தர்கள் வந்து அரும்பாடுபட்டு தன்னோட உயிரையும் உடலையும் மருத்துவத்துக்காக அர்ப்பணித்து இறந்தவங்க நிறைய பேர். தேரையரையெல்லாம் இருக்காங்கன்னா அவர் வந்து கண்ணை ஆப்ரேட் பண்ணாமலே கண் நோயை சரி பண்ணிருக்கார் தேரையர். யார்? அகத்தியருக்கே பண்ணியிருக்கார். இது வந்து பெரிய விஷயம். இப்போ வந்து அது மாதிரி யோகாசனம், யோகாசனம் தான் பதஞ்சலி முனிவர் வந்து நேரடியாக சிவன்கிட்ட கற்றுக்கிட்டார். அவர் சொன்னதான் இன்றைக்கி யோகாசனம் உலகம் ஃபுல்லாக இன்றைக்கி பரவுது. யோகாசனம் பண்ண எல்லாருமே இளமையாக இருப்பாங்க. உதாரணத்துக்கு நம்ம மோடி ஐயா பார்த்துங்க, மோடி ஐயா என்ன இளமையாக இருக்காருன்னு பார்த்துங்க. ஏன்னா அவர் யோகாசனம் யோகாசனம் நல்லா பண்ணுறாரு. ரஜினி சார் நல்லா இருக்க காரணம் யோகாசனம். இல்லைன்னா அவர் எப்படி இருந்தார், இன்னைக்கு யோகாசனம் கண்டினியூ பண்ணி அவர் நல்லா இருக்கார்.
ஆமா.
இது மாதிரி பயிற்சி யோகாசனம் உடற்பயிற்சி பண்ணுறவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க. நம்ம சித்தர்கள் முன்னோர்கள் கண்டுபிடிச்சி கொடுத்த அந்த கை மருந்தை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். ஒன்றும் இல்லைங்க, பழைய கஞ்சி சாப்பிட்டாலே நோய் வராது. நீராகாரம் சாப்பிட்டா நோய் வராது. எவ்வளோ சக்தி நீராகாரத்தில், அதெல்லாம் யாரும் சாப்பிட்றது இல்லையா?
பண்ணுவோம்.
நான்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நான் ஒரு முன்னோடியாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
காலையிலே ஒரு வெறு வெறும் வயித்துல அத குடிச்சா
ஆமாம், ஒரு விதத்தில் டெய்லி நீராகாரம் ஒரு சொம்பு குடிப்பேன்.
சூப்பர்.
ஆண்மையே போயிடுது இல்லை இன்றைக்கி. இருபது வயசு இப்போ என்கிட்ட என்ன கேட்குறாங்க, இருபது வயசில் வராங்க, எனக்கு எனக்கு ஆண்மை இல்லை, ஒர்க் ஆகலை அப்படின்னு தான் வராங்க. ஆனால் அது கையேந்தி போகல சாப்பிட்றது தப்பு இல்லை, உட்காந்து சாப்பிடணும். அவங்க கூட நாற்பது பருப்பு அது இதெல்லாம் போட்டு நான் பண்ணிக்கிட்டு பண்ணி நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் கூட எனக்கு வயசு எவ்வளோ சொன்னீங்க, இப்படியே உங்களை பார்த்து அப்படியே உங்களை படுக்க வச்சிடலாம்.
ம்.
நம்ம எந்த இடத்துல இருந்து ஒழுக்கமாக இருக்கிறவங்க யாருமே தோக்க மாட்டான். அது சாப்பிட்டதுலேருந்து முடியும் எனக்கு அதிகமாகிடுச்சு. கிட்டத்தட்ட என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சிலலாம் எனக்கு அந்த வர்மக்கலை தெரியும்.